வணக்கம், நான் உங்களின் மூலிகை ஆலோசகர் டாக்டர் பிருந்தா. தினம் ஒரு மூலிகை அப்படிங்கிற தலைப்பில் இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய மூலிகை செம்பருத்தி பூ. இந்த செம்பருத்தி பூவினுடைய தாவரவியல் பெயர் ஹைபிஸ்கஸ் ரோசா சைனன்சிஸ். குடும்பம் வந்து மால்வேசி. ஆங்கிலத்தில் வந்து இதைய ஷூ ஃப்ளவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த செம்பருத்திக்கு தங்க புஷ்பம், செம்பரத்தை, சப்பாத்தி அப்படிங்கிற வேறு பெயர்களும் தமிழில் இருக்குது. சித்தர்கள் வந்து செம்பருத்தியை தங்க பஸ்மத்துக்கு ஈடாக சொல்லியிருக்காங்க. இதோட இலை, பூ, வேர் வந்து மருத்துவ குணம் கொண்டது. வயிற்றுப்புண், வாய்ப்புண்ணால் பாதிக்கப்பட்டவங்க அஞ்சுலேருந்து பத்து வரைக்கும் இந்த பூவோட இதழ்களை சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா புண்கள் குணமாகுது. இதய நோயாளிகள் வந்து செம்பருத்தி பூ இதழை வெள்ளை தாமரையினுடைய இதழோட சேர்த்து எடுத்து கஷாயம் செஞ்சு பாலில் கலந்து குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா இரத்த குழாயில் உள்ள அடைப்பு நீங்கி இதய நோய் வந்து குணமாகுது. தலைமுடி வந்து நீண்டு வளரவும் தலைமுடி உதிர்தல் இல்லாமல் இருக்கிறக்கும் இந்த செம்பருத்தி பூ வந்து பயன்படுது. செம்பருத்தி பூவோட இதழ்களை அரைச்சு தலையில தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னா பேன் பொடுகு நீங்குது. செம்பருத்தி இதழ்களை வந்து நிழல்ல உலர்த்தி எடுத்து வெந்தய பொடி, கருவேப்பில் பொடி கலந்து எண்ணெயில கொதிக்க வச்சு பாட்டிலில் வச்சுக்கிட்டு தினமும் காலையில தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னா தலைமுடி நன்கு வளர்வதோடு முடி உதிர்தல் குறைந்து புதிய முடிகள் வளரும். செம்பருத்தி பூவை வந்து காய வச்சு பொடி செய்து டீ காப்பி போல காலை மாலை கஷாயம் செஞ்சு குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா ரத்தம் வந்து தூய்மையாகுது, உடல் வந்து பளபளப்படையுது. கபத்தினால ஏற்படக்கூடியதும் கோபத்தினால ஏற்படக்கூடிய உடல் வெப்பம் அதிகமாகி இரத்த அழுத்தம் கூடி நாளமில்லாத சுரப்பிகளில் ஒரு விதமான பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஹார்மோன்களை வந்து சீர்குலைத்து பல நோய்கள் ஏற்படுது. இதை வந்து சரி செய்ய உடலுக்கு குளிர்ச்சியும் மனதுக்கு அமைதியும் தரக்கூடிய அற்புத மூலிகை தான் இந்த செம்பருத்தி. செம்பருத்தி பூவில் இருக்கக்கூடிய காசிபால் அப்படிங்கிற சத்து கோபத்தை கட்டுப்படுத்தி ஹார்மோன்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கு. கோபத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து செம்பருத்தி பூவை உணவுல அதிக அளவு எடுத்துக்கிட்டாலே போதும், அதில் இருக்கக்கூடிய காசிபால் அப்படிங்கிற வேதிப்பொருள் உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்தும். நன்றி, வணக்கம்.